எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மிட் வீக் எவிக்ஷனில் எல்லாரும் சேர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய்வர்மா அவர்களை வந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ விஜய்வர்மா எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரீஎன்ட்ரி கொடுக்குறப்ப பயங்கரமாக வந்து ஒட்டச்சி கிடச்சிலாம் வந்தார். சுற்றியில் வச்சு நம்மளும் வந்து சில்லறையெல்லாம் பயங்கரமாக சிதற விட்டோம், பயங்கரமாக வந்து பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா புலி வரும்னு பார்த்தா உள்ளேருந்து எடுத்தால் பூனை வந்துச்சு மியாவ் அப்படின்ற மாதிரி. அதை பார்த்து நாங்கள் வந்து மிரண்டு போயிட்டோம். அதாவது லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாயாவுக்கு வந்து பயங்கர சொம்படிச்சு அவர் வந்து அவருடைய கருத்துக்களை முன்வைத்து கொண்டு போயிட்டே இருந்தார். மற்றபடி யூனிக்கான ஒரு பிளே அப்படிங்கிறது அவர்கிட்ட வந்து சுத்தமாக இல்லை. அதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஜய்வர்மாவை யூஸ் பண்ணி மாயா வந்து சில விஷயங்கள் பண்ணுறாங்க. இப்போ எதுக்கு இவங்களை தூக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஜய்வர்மாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு கூட இப்போ அப்படியே மாயாவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ கடைசி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டு பாருங்க, இவ்வளோ நண்பர்கள் இவ்வளோ ஓட்டு போட்டிருக்காங்க, இவ்வளோ வித்தியாசம், வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து தேர்ந்தெடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதனால் விஜய்வர்மா வெளியேறும் பொழுது மாயா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இல்லாட்டி அவங்க யார் போனாலும் ஃபீல் பண்ணல, ஜாலியாக என்ஜாய் ஃபன், நம்ம ஒரு புக்கே நம்ம போட போட போகிறோம், நம்ம வாழ்க்கையே நம்ம வாழ போகிறோம் அப்படின்ற மாதிரி பயங்கர கவித்துவமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து அவங்க ஹோல்டு பண்ணி வைக்கிறதுல பெரிய ஆள். அதுவும் விஜய்வர்மா மாதிரிலாம் ஆட்களுக்கு ஸோ வேறு லெவலில் சரி போய் ஓட்டை போட்டிருப்பா எனக்கு அப்படின்ற மாதிரி. இப்போ ஒரே ஒரு ஹோப் விஜய்வர்மாக்கு, மாயா வந்து தான் அவங்க டீமு, மிச்சம் எல்லாரும் வந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னாலும் ஒரு சொம்பு போனால் இன்னொரு சொம்பு இருக்காங்க. எப்படி என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, விஜய்வர்மா போனான்னா உள்ள விக்ரம் சொம்பு வந்துட்டான், இன்னும் ரெண்டு நாள் தானே எப்படியும் வந்து அப்படியே ஓட்டிட்டு போயிடலாம், எப்படி ஜாலியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ஒன்று பேசணும்னு நினச்சேன். அடுத்து ஒரு சின்ன சண்டை நடந்துச்சுங்க ஆக்சுவலாக தினேஷுக்கும் அர்ச்சனாவுக்கும் திருப்பி. ஸோ தினேஷ் அவருடைய பாயிண்ட்ல ரொம்ப கிளாரிட்டி அர்ச்சனாவோட கேம் இதுதான் அதுதான் அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ணாலும் இப்போ எக்ஸ்போஸ் பண்ணி it's too late அப்படின்ட்டாங்க. இன்னும் ரெண்டு நாளில் ஃபினாலே, இனிமேல் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோன்னா ஒன்றும் ஆக போகிறது இல்லை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் அந்த விஷயத்த. திருப்பியும் வந்து நீ ஸ்டாம்ப் பண்ணுற, உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொன்னேன் அப்படின்னா அதை நீ இன்னொரு இடத்துக்கு பண்ணுற அப்படிங்கிறத ஒரு மூன்று வாரம் முன்னாடி பேசியிருந்தார் அப்படின்னா நானும் ஃபயர் விட்டுருப்பேன். பட் அப்போ எல்லாம் விசித்ரா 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 அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததுனால, ரொம்ப பிஸியாக இருந்ததுனால அவர் வந்து அர்ச்சனாவோட கேமை சுத்தமாக நோட்டீஸ் பண்ணாமல் போயிட்டாரு. அர்ச்சனாலாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சிட்டாரு. ஸோ இப்பயும் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு உட்காந்து பேசிகிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொஞ்சம் அப்படியே ஃபன்னுக்கு பண்ணுறேன் அப்படின்ற பேரில் சில விஷயங்கள் பண்ணுறாரு. அது வந்து அவங்களுக்கும் புரியுது, பட் அவங்க அவாய்ட் பண்ணிடலாம் தினேஷ், ஏன்னா அவங்களுக்கு வந்து செட் ஆகலைங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ திருப்பி திருப்பி உள்ளே உட்காந்து எனக்கு வந்து நான் இவர் கூட பேசணும்னு சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பச்சையாக நடிப்பு மாதிரி தெரியுது, ஓட்டுக்காக வர மாதிரி தெரியுது அர்ச்சனா. சரி இவங்க கூட வந்து சும்மா அவனை உரண்டை இழுத்தோம்னா இவன் வந்து போட்டான்னா இன்னும் நாலு பேர் ஓட்டு போடுவான் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேசிஸ்லாம் வராங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா ஒருத்தவங்களை வந்து இப்படி பண்ணுறாங்கிறப்ப நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு போயிருங்க, மூணு நாலு நாள் ஜாலியாக இருந்துட்டு போயிருங்க அப்படிங்கிறது தான். அவங்க அங்கே ஒரு கேம் ஆடுறாங்க அர்ச்சனா, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அது அர்ச்சனாக்கு தான் ஓட்டை வந்து எடுத்துகிட்டு வர போகுது.
தினேஷ் வந்து ரொம்ப ட்ரிகர் ஆகுறாரு. ம் அது என்ன சொல்ல வராரு அப்படின்னா ஒரு பாயிண்ட் தாங்க. ஆ இப்போது இவங்க இன்னொருத்தவங்களை பற்றி பேசும்போது இன்னொருத்தன் வாயை மூடிட்டு இருக்கணும். ஆனால் இவங்க இன்னொருத்தவங்க கிட்ட பேசும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசினே இருப்பாங்க அப்படிங்கிறது தான். பட் தினேஷ் கிட்ட பேசும்போது அர்ச்சனா வாயை மூடிட்டு தான் இருக்காங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா திருப்பி பேசினாலும் வந்து யூஸ் கிடையாது. ஏன்னா அவர் வாய்ஸ் கொஞ்சம் லவுடு, விஷ்ணு மாதிரி பெ பெ வளர மாட்டார். பாயிண்டால் வந்து அடிக்கும் பொழுது அவங்களால வந்து நிற்க முடியாது அந்த இடத்துல அர்ச்சனாவால். அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. ஸோ எனக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தினேஷ் முதல்ல இருந்தே இந்த கேம் ஆடி இருந்தா மேபி அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இம்பாக்ட் வந்து கிடைச்சிருக்கும். பட் இது லாஸ்ட் டைம் என்னால் ஒன்றும் இம்பாக்ட் இல்லை. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.